அவர் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க திமு ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்புல ஆத்திம் திமு ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்புல ஆத்திமு கலர் ரெண்டு தோசை எடுத்துட்டாப்புல எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டாப்புல இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்புல எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்புல இதில் என்ன மாற்றம் வருது இது ஒரு சனியே இது ஒரு சனியை ரெண்டு சனியை ரெண்டு சேர்த்து ஒரு கட்டையை தைச்சிட்டாப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாம ஏன் என்ன இதில் மாற்றம்ங்கிறத சொல்லலையே அவர் சொல்லலையே நீங்களா மாற்றம் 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 எதிலிருந்து மாற்றம் எப்படி பட்ட மாற்றம் எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்துல எப்படி எப்படி இப்படி மாற்றம் கல்வி இப்படி இருக்கு இப்படி மாத்திரேன் மருத்துவம் இப்படி இருக்கு இப்படி மாத்திரேன் அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்க மாற்றம்னா என்ன அவர் சொல்லவே இல்ல நாங்க மாற்றம் கட்டுறோம் அவரே சொல்லிட்டாரு அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம் நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு இது வரை ஒரு பாயிண்ட்டுக்கும் இல்ல ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு பேசுறப்பல நாளைக்கு வந்து கருவூர் பேசி நாமக்கல் ரெண்டு பாயிண்ட்

அவர் அதெல்லாம் சொன்னா கத்துக்கிற கேட்கற மாதிரி இல்ல அண்ணன் சொல்றாரு என்ன சொல்றாரு கேப்பம்ட்டு இது விமர்சிக்கிறது இல்ல இப்ப சரி விட்டுருவோம் நான் ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சேன் இப்ப இருபத்தி வரைக்கும் வந்து இருபத்தி ஆறு தேர்தல நிக்க போறேன் எனக்கு என்ன ஆட்சி அஞ்சு வருஷம் கொடுத்து நான் அதை அழிச்சேனா நாட்டை கொள்ளையடிச்சனா ஊழல் அஞ்சு ஊரி தெளிச்சனா மலையை வெட்டினா மணல் அழுனா கொலை பண்ணனா கொள்ளையடிச்சனா என்ன செஞ்சேன் என்ன எதுக்கு எல்லாரும் விமர்சிக்கணும் சொல்லு அதிகாரத்தில் இருக்கிறவன் அநியாயம் செய்யறவன் ஊழலஞ்சத்தில் ஊறி திளைக்கிறவன் வளர்த்த சுரண்டி கொள்ளையடிக்கிற கொடுக்கிறவன் பேசாது எந்த விமர்சனம் வைக்காது இதையெல்லாம் தடுக்க போராடுற எங்கள் மேல விமர்சனம் வைக்க காரணம் என்ன எல்லாரும் எதிர்க்கிறாங்களா காரணம் என்ன நாங்களே அதை பொருள்படுத்துறது இல்லை ஏன்னா விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது அவதூறுகளையும் அவமானங்களையும் கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது அந்த தத்துவத்தை கற்ற பிள்ளைகள் ஏ போய என்னை விமர்சிக்கிறது ஓவேல வேலை உனக்கும் சேர்த்து போராட வேண்டியது ஏன் வேலை அவ்வளவுதான் நாங்க ஏற்றுக்கொண்ட கோட்பாடு விமர்சனத்தை உரமாக்கு அதனும் லட்சியத்தை மரமாக்கு வேற கிழமை விளையாட முடியாது விமர்சனம் இல்லாம விளாட முடியாது விமர்சிக்கிறவன் என்னை பார்த்து பயப்படுறான் ஏன் அதிகமா விமர்சிக்கிறான் ரொம்ப பயப்படுறான் அவ்வளவுதானே கேட்கறதுக்கு பதில் தான் சொல்லணும் என்ன பரப்புரை செய்யறாங்க சொன்னார்களே செஞ்சார்களா சொன்னார்களே செஞ்சார்களா

இப்ப எந்த ஊருக்கு போறோம் கரூர்க்கா கரூர்ல என்ன பிரச்சனை தொகுதியில் என்னென்ன பிரச்சனை கொடுங்க அந்த தரவுகளை ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் பேசுறீங்க அதை நினைவுல வச்சு பேச முடியல பரிச்சயவாதிருந்தேன் ரொம்ப கஷ்டம் அவ்வளவு மக்கு மாணவர்களுக்கு இங்க மதிப்பெண் கிடையாது பார்த்து படிக்கும் போதே அது மண்ணரிப்பா மீனரிப்பா அது நீடாமங்கலமா பீடாமங்கலமா ரொம்ப கஷ்டம் நான் உண்மையிலே வைக்கப்படுறேன் ஒன்னு என் முன்னோர்கள் காலத்துல பிறந்து செத்து இல்லேன்னா இல்லைன்னா காக்க விரும்பி நாய் நிறையா இருந்தாலும் நாலு வீட்டு நக்கியாது செத்து இருந்திருக்கலாம் மானங்கட்ட இந்த இனக்கூட்டத்தில் பிறந்ததுக்கு வெக்கப்படும் அதுல இந்த பாருங்க இவங்க எல்லாம் பார்த்த வேலைதான் எதுக்கு இந்த இனத்துக்கு ஒரு விடுதலை ஒரு நாடு எப்படியா பிச்சி எடுத்து செத்து போங்கடான்னு போயிருந்திருக்கலாம் ஊசி பேத்தி ஊசி பேத்தி ரனகலமாய் கைப்பிள்ள கதையா நாங்க அடி வாங்கி தருவோம் வேற என்னடா வேற ஏதாவது கேள்வி